ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு 20 பல் பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 செகண்ட் போல் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 செகண்ட் போல் ஆகுது. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மூடி தேங்காவும் அரை டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ண போகிறோம். நம்ம காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச புளியை சேர்க்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். புளியை ஊற வைக்கும்போது அதில் கொட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. இப்போ வந்து நம்ம புளியை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 செகண்ட் போல் வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட் போல் ஆகுது. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து நான் தேவையான அளவு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 முருங்கைக்காய் போல் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகுது. இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 செகண்ட் போல் நம்ம இதை வந்து வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க.
குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. முருங்கைக்காயும் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் மீன் சேர்த்துக்கிறேன். மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அயில மீனும் கவலை மீனும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் தான் நான் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. எல்லா மீனும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணோன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். அப்புறம் குழம்புலாம் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக ஆகிடும். அதனால் வந்து நம்ம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. மீன் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் போல் ஆகுது. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், எண்ணெய்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மீன் குழம்பு வைக்கிறப்ப கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.